ஒரு கிராமத்துக்கு ஊழியத்துக்கு போயிருந்தேன். அந்த வீட்டில் ஒரு தற்கொலை ஆவி. ஒரு சில நாட்களுக்கு முன்பாக சொந்த மகன் லவ் ஃபெயிலியர்ல வீட்டுக்குள்ளேயே தூக்கு போட்டு செத்து விட்டார். அவன் லவ் பண்ணது ஒரு மந்திரவாதியினுடைய மகள். நிறைய அசுத்தாவிகள் ஏவப்பட்டது. இந்த குடும்பத்தில் பதினஞ்சு இருபது நாளாக யாரும் தூங்க முடியல. பயங்கர ஆவி நடமாட்டம். நான் அந்த கிராமத்துக்கு போயிருந்தேன். பரிதாபமாய் வந்து கேட்டார், வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு போனதான் அந்த ஆவிகள் நடமாட்டத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். சரி, எல்லாம் வட்டமாக உட்காருங்க, கர்த்தரை பாடுவோம். உன்னதமான அந்த பாட்டை பாட ஆரம்பிச்சேன். ஒரு ஸ்டான்ஸை கூட பாடியிருக்க மாட்டேன். எல்லாம் கொரட்டை விட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருபது நாளாக தூங்கல. அவங்களுக்கு என்ன, ஒரு ஊழியக்காரர் நம்முடைய வீட்டில் வந்திருக்கிறார், எந்த தீமையும் நடக்காது, எழும்புற மாதிரி இல்லை. எனக்கு என்ன பண்ணன்னு தெரில. அந்த நிலைமையில விட்டு போவான்னு விருப்பம் இல்லை. ஆகவே எல்லாம் தூங்கும்போது நாங்கள் நேரம் ஜெபம் பண்ணிட்டு நானே கதவெல்லாம் மூடி லைட்டெல்லாம் அணைச்சி ஒரு ஒரு லைட்டை மட்டும் போட்டு பக்கத்தில் ஒரு சோஃபா கிடந்தது. சோஃபாவில் சுருண்டு படுத்துக்கிட்டேன். காலைல ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு எழும்புவாங்கன்னு பார்த்தா இல்லை, ஒம்பது மணி வரைக்கும். பதினஞ்சு நாளாக இருபது நாளாக தூங்காதவங்க. சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் பல துயர் நிகழ் நிகழ்த்தும் போது ஒரு ஊழியக்காரர் அங்கே வரும்பார், அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். இருபது லட்சம் இஸ்ரவேலர் இருந்தாலும் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆசாரியர்கள் கால் வைக்கும்போது தான் அந்த யோர்தான் பின்னிட்டு திரும்பும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அதனால தான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு நாளும் கர்த்தர் உங்களுக்கு நியமிக்கப்பட்டு இருக்கிற ஊழியக்காரர்களை துக்கப்படுத்தாது. சந்தோஷமாக அவங்க வேலை செய்யட்டும், சந்தோஷமாக கர்த்தருடைய வார்த்தையை பேசட்டும், சந்தோஷமாக உங்களுடைய குடும்பத்தின் ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கட்டும். அப்போது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு வீட்டை கட்டி பிரதிஷ்டை பண்ணும்போது கர்த்தருடைய ஊழியக்காரர்களை கூப்பிடுங்க. உங்களுடைய வீட்டை சுற்றிலும் இயேசுடைய இரத்தத்தை தெளித்து உங்களுடைய வீட்டுக்காக ஜெபம் பண்ணட்டும். அப்போது அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு நல்ல கிறிஸ்தவர் கோடம்பாக்கத்தில் ஒரு கடை திறந்தார். அவரை நல்லா தெரியும், சிஎஸ்ஐ சபையை சேர்ந்தவர். யாரை கூப்பிட்டா தெரியுமா? ஒரு சினிமா நடிகையை கூப்பிட்டு திறந்தார்.
ஏன் பிரதர் அப்படி செய்தீங்க? அப்போதாங்க எங்கள் சர்ச்சு பிரப எங்களுடைய கடை பிரபல்யமாகும். ரொம்ப பரிதாபம். கடையை திறந்து ஒரு மாதத்துக்குள்ள ஆக்சிடென்ட் ஆகி அவர் கால் போயிடுச்சு, பெஞ்சாதி இறந்து போனான். ஒரு இந்து செய்யலாம், ஒரு கிறிஸ்துவன் அப்படி செய்யக்கூடாது. ஆண்டவர் அறிந்த பிறகு, அவருடைய அன்பை ருசித்த பிறகு கர்த்தரை கனம் பண்ணும்போது கர்த்தர் அவர்களை கனம் பண்ணுவார். தடையாகிய யோர்தான் உடைக்கப்படணும்னா நிச்சயமாக கர்த்தருடைய ஆசாரியர்கள் அங்கே கால் வைக்கணும்.